இந்த மூச்சை கொடுத்தது கர்த்தர். அந்த ஜீவனை பெற்றுக்கொண்டோம். அப்போ கர்த்தரை நாம் உள்ளே வைத்திருக்கிற ஒவ்வொருவரும் கர்த்தரை துதிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றோடு நாம் சங்கீத தியானத்தை முடிக்க இருக்கின்றோம். 150வது சங்கீதத்தை இன்று தியானிக்க இருக்கின்றோம். இந்த 150 நாட்கள் கர்த்தர் நமக்கு உதவி செய்தார், நமக்கு பல்வேறு காரியங்களை வெளிப்படுத்தினார். முதலாவது கர்த்தருக்கு நன்றி. என்னோடு கூட ஜெபத்தோடு இணைந்து இந்த காட் மார்னிங்கை, சங்கீத தியானத்தை கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஜெப குறிப்புகளுக்காக நாங்கள் ஜெபித்து கொண்டிருக்கின்றோம். கர்த்தர் ஒவ்வொரு வியூவர்ஸையும் அவங்களுடைய குடும்பத்தையும் அபரவிதமாய் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு 150வது சங்கீதத்தின் கடைசி வசனம், அதாவது சங்கீத புஸ்தகத்தின் கடைசி வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக என்று சொல்லி. இந்த சுவாசம் யார் கொடுத்தது? ஏதோ சுவாசம் என்று சொல்லும்போது மூச்சு இல்லை. இந்த மூச்சை கொடுத்தது கர்த்தர். அந்த ஜீவனை பெற்றுக்கொண்டோம். அப்போ கர்த்தரை நாம் உள்ளே வைத்திருக்கிற ஒவ்வொருவரும் கர்த்தரை துதிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அவர் சுவாசத்தை கொடுத்தபடியினாலே உயிரோடு இருக்கின்றோம். சுவாசம் இருக்கிறபடியினாலே நடந்து கொண்டிருக்கின்றோம். சுவாசம் இருக்க போகிறதுனாலே உயிரோடு இருக்கின்றோம். இந்த சுவாசம் கர்த்தருடையதாய் இருக்கிறது, ரூவாவாக இருக்கின்றது. அந்த ரூவா வார்த்தையாக இருக்கின்றது. கர்த்தருடைய வார்த்தையை பிடித்து கொண்டிருக்கிற நாம் ஒவ்வொருவரும் கர்த்தரை துதிப்பதாக. ஒரே ஒரு எடுத்துக்காட்டோடு இந்த சங்கீத தியானத்தை முடிக்க விரும்புகின்றேன். ஒன்றும் இல்லைங்க, நம்ம சேப்பாக் ஸ்டேடியத்தில் கிரிக்கெட் மேட்சுக்கு டிக்கெட் வாங்கிட்டு நீங்கள் உள்ளே போயிடுறீங்க. உள்ளே போய் உட்கார்ந்த பிறகு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது, யாரும் கைத்தட்டக்கூடாது, யாரும் ஆர்ப்பரிக்க கூடாது, சைலண்டாக மேட்சை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் யாரை சப்போர்ட் பண்ணி போனாலும், யாருடைய ஃபேனாக போனாலும் நீங்கள் மகிழ்ச்சியோடு வெளியே வருவீங்களா? என்னடா போய் இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லுவீங்கல்ல. ஆனால் யாருமே தெரியாத ஒரு பிளேயருக்காக, அவருக்கு உங்களை தெரியவே தெரியாது, அந்த டீமுக்கு உங்களை தெரியவே தெரியாது, ஒரு ஃபேனாக இருந்து எவ்வளோ ஒரு ஆர்ப்பரிப்போடு நம்ம அந்த மேட்சை என்ஜாய் பண்ணுறோம். ஆனால் நம்மை அறிந்தவர், பெயர் சொல்லி அழைத்தவர், சுவாசத்தை கொடுத்தவர், உங்களுடைய பிரயாணத்திலே அவர் கரங்களை தட்டி உற்சாகப்படுத்துகின்றவர், அவரை துதிப்பது எவ்வளவு தகும்.
அல்லேலூயா என்று சொல்லி இந்த சங்கீதத்தை முடிக்கின்றார். அல்லேலூயா என்று சொல்லும்போது கர்த்தருக்கே ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த ஒரு தீர்மானத்தோடு நிச்சயத்தோடு கர்த்தரை எந்நாளும் துதித்து கொண்டிருப்போம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, சுவாசமுள்ள அனைவரும் கர்த்தரை துதிப்பதாக என்ற ஒரு அருமையான வாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்து நாங்கள் ஜீவனுள்ளவர்கள் என்று கர்த்தாவே நாங்கள் உணர்ந்து கொள்ள இயேசுவின் நாமத்திலே உம்மை துதித்து நாங்கள் ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.